வணக்கம் அன்பு நேயர்களே. இந்த அற்புதமான நேரலைக்கு வரக்கூடிய அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் வணக்கங்கள் மற்றும் வாழ்த்துக்கள். ஐயா, நல்லதை தேடக்கூடிய நபராக இருக்கிறனால தான் நம்முடைய பதிவுகள் உங்கள் கண் பார்வையில் படுது. எந்த ஒரு விஷயமும் காரணம் இல்லாமல் நடக்காது. உங்கள் வாழ்க்கையில் இதுக்கு முன்னாடி நடந்த பலதரப்பட்ட விஷயங்கள் இதை அனைத்தையும் நீங்கள் பரிசீலனை பண்ணி பார்த்தீங்கன்னா அனைத்திற்கும் ஏதோ ஒரு காரணங்கள் இருக்கும், சரிங்களா? அந்த வகையில் தான் ஒவ்வொரு சின்ன சின்ன விஷயத்தில் கூட நீங்கள் கூர்ந்து கவனிச்சா அது ஏன் நடக்குது, அதற்கான காரணம் என்னன்றது உங்களுக்கு தெரிய வரும். அந்த வகையில் இந்த பதிவு உங்கள் கண்ணில் பட்டது கூட நீங்கள் எதிர்பார்த்துட்டு இருக்கிற, தேடிக்கொண்டிருக்கக்கூடிய நல்லதை தேடக்கூடிய அந்த குணம் தான் உங்களுக்கு இந்த பதிவை கண்ணில் பட வச்சிருக்கு. ஆகவே ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். பார்த்து முடிச்சுட்டு உங்கள் நண்பர்கள், உறவினர்கள், உங்களுக்கு பிடிச்சவங்க எல்லோருக்கும் ஷேர் பண்ணுங்கள். எல்லோருமே வாழ்க்கையில் நல்லா இருக்கட்டும். இந்த பதிவு முழுக்க முழுக்க கன்னி ராசிக்காரர்களுக்கான ஒரு அற்புதமான பதிவு. இந்த கால நேரத்தில் அவர்கள் தெரிந்து கொள்ள வேண்டிய மிக முக்கிய கணிப்புகள். உங்களுடைய நண்பர்கள், உறவினர்கள் அல்லது உங்கள் கணவன், மனைவி, குழந்தைங்க யார் கன்னி ராசிக்காரர்களாக இருந்தாலும் இந்த பதிவை கொஞ்சம் கொஞ்சம் நேரத்தை ஒதுக்கி கொஞ்சம் நிதானமாக பொறுமையாக பாருங்கள். பொறுத்தார் பூமி ஆழ்வார். நீங்களும் வரக்கூடிய காலத்தை உங்களுக்கான காலமாக அமைத்து கொண்டு ஆழ்வீர்கள் அப்படின்ற ஒரு விஷயத்த சொல்லிட்டு இப்போ இந்த பதிவை ஆரம்பிப்போம். ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி நான் ஒரே ஒரு விஷயத்த சொல்லிடுறேன். ஐயா, அந்த மூலிகை சாம்பிராணி நம்ம கொடுத்தோம், நீங்கள் வாங்கினீங்க, திரும்ப திரும்ப வாங்கிட்டு இருக்கிறது எனக்கு ரொம்ப சந்தோஷம், ரொம்ப மகிழ்ச்சி. எப்போ ஒரு பொருள் கொடுத்து அதை வாங்கிய நபர்கள் திரும்ப கேட்குறாங்க அப்படின்னாவே அதற்கான ரிசல்ட் கண்டிப்பாக அவங்களுக்கு கிடைச்சிருக்கு அப்படின்னு தான் அர்த்தம். நீங்கள் வாய்ஸ் ரெக்கார்டு அனுப்புறது, வாட்ஸ்அப்பில் அனுப்புறது, இதையும் நான் எல்லாமே கேட்டுட்டு தான் இருக்கேன். ரொம்ப சந்தோஷம், ரொம்ப மகிழ்ச்சி. இது கண்டிப்பாக நீங்கள் கேட்டதை தான் நம்ம கொடுத்துருக்கோம். ஆகவே இது உங்களுக்கான பொருள் தான். எல்லாருடைய பூஜை அறையிலையுமே நம்மளுடைய சாம்பிராணி இருப்பது ரொம்ப சந்தோஷம், ரொம்ப மகிழ்ச்சி. நல்லது யாவும் இனி உங்களை தேடி வரட்டும். கன்னிராசிக்காரர்களுக்கு இந்த மாதகட்டம் எப்படிங்க இருக்க போகுது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, ஏழாம் இடத்தில் சனியின் பார்வை, சிறு சிறு தடைகள், பாதிப்புகள், சரிங்களா? இவை எல்லாத்தையும் ஃபேஸ் பண்ணிட்டு இருக்கக்கூடிய நபர்கள் தான் கன்னிராசிக்காரங்க. ஐயா, ஏற்கனவே கன்னிராசிக்காரர்களை பற்றிய நம்ம சில கணிப்புகளை இதுக்கு முன்னாடி சில பதிவுகளில் பார்த்துருந்தோம். பயங்கர ரெஸ்பான்ஸ் கிடைச்சிருந்தது. எல்லா நாடுகளிலிருந்தும், ஆஸ்திரேலியா, கனடா, சிங்கப்பூர்னு சொல்லி எல்லா நாடுகளிலிருந்துமே கமெண்ட் செக்ஷனை நான் பார்த்தேன். அப்போது எந்த அளவுக்கு அவர்களுடைய வாழ்க்கை முறை கனெக்ட் ஆகிருக்கு அப்படின்றது எனக்கு தெரிஞ்சிருந்தது. அது மட்டும் இல்லாமல் கன்னி ராசிக்காரர்கள் அவர்களுடைய வாழ்க்கையில் ஃபேஸ் பண்ண ஒவ்வொரு விஷயத்தையும் இனி வரக்கூடிய எதிர்காலம் எப்படியெல்லாம் அவர்களுக்கு அமைத்து கொடுக்க போது, எப்படியெல்லாம் அவர்கள் சில விஷயத்த அவங்க மாற்றிக்கணும், ஃபாலோ பண்ணுன்ற சில விஷயத்தையும் நம்ம இதுக்கு முன்னாடி பதிவுகளில் சொல்லியிருந்தோம். அவை அனைத்துமே உங்களுக்கு மிக அற்புதமான பலன்களை கொடுத்துருக்குன்னு நான் நம்புகிறேன். ஏன்னா கமெண்ட் செக்ஷன் பார்க்கும்போதே எனக்கு தெரிஞ்சிருந்தது. ரொம்ப சந்தோஷம், ரொம்ப மகிழ்ச்சி. அந்த வகையில் அதில் சொல்ல ஸோ அதில் ரொம்ப டைம் எடுத்தனால அதில் சில விஷயத்தை நம்ம சொல்லாமல் விட்டுருப்போம். அதை தான் இந்த பதிவில் சொல்ல போகிறோம். ஆகவே புதிய நபர்களிடம் புதிய நண்பர்கள் அறிமுகமாவார்கள் இந்த காலகட்டத்தில். கன்னிராசிக்காரர்கள் மிகுந்த கவனமாக இருப்பது ரொம்ப ரொம்ப நல்லது. யாருக்குமே இந்த காலகட்டத்தில் ரெக்கமெண்ட் பண்ணுறதை தவிர்த்துருங்க. புரியுதுங்களா? ஏன்னா ஏழாம் இடத்தில் சனியின் பார்வை. இந்த நேரத்தில் யாருக்குமே ரெக்கமெண்டேஷன் பண்ணுறதை தவிர்த்துறது நல்லது. யாருக்காக சப்போர்ட் பண்ணுறீங்களோ அவங்களாலேயே சில ப்ராப்ளம் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதையும் நீங்கள் புரிஞ்சுக்கணும். கன்னி ராசிக்காரர்கள் கற்பனை திறன் அதிகம் கொண்டவர்கள். புரியுதுங்களா? அதாவது பார்க்கறதுக்கு தோற்றம் எப்போவுமே இளமையாகவே இருக்கிற மாதிரியே தோன்றுவார்கள். அது மட்டும் இல்லாமல் மனசுலையும் பார்த்தீங்கன்னா இந்த அன்பு, பாசம், காதல் இதெல்லாம் நிறைஞ்சு இருக்கக்கூடிய நபர்கள். சரிங்களா? ஒவ்வொரு நாளும் விடியக்கூடிய காலை நமக்கான காலைன்னு சொல்லி ரொம்ப புத்துணர்ச்சியோட பிரகாசமாக எழுந்து வேலைக்காக தயாராகக்கூடிய இந்த கன்னிராசிக்காரர்கள் தற்போதைய காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு மனசில் சில பாரங்கள் தேக்கி வச்சிருக்கீங்க. இவை உங்களை சிறப்பாக வேலை செய்ய விடாமல், வாழ்க்கையை வாழ விடாமல் தடுத்து கொண்டிருக்கிறது. ஏன்னா இப்போ இரண்டாம் வீட்டிற்கு குரு பார்வை கிடைப்பது நல்ல ஒரு பலன்தான். ஆனால் இந்த காலகட்டம் நீங்கள் நல்லதை அடையணும் அப்படின்னாவே முதல்ல ஆல்ரெடி இருந்த அந்த சூழ்நிலையிலேருந்து நீங்கள் முதல்ல வெளியே வரணும். ஏன்னா கன்னிராசிக்காரர்கள் பெரும்பாலும் சூழ்நிலை கைதியாக தான் இருப்பாங்க. சுச்சுவேஷன் தான் அவங்கள ஆட்டி படைச்சிட்டு இருக்கும். இந்த சூழ்நிலை காரணமாக தாங்க நான் இங்கே இருக்கேன், இந்த சூழ்நிலை காரணமாக தாங்க இதை நான் பண்ணிகிட்ருக்கேன், இந்த சூழ்நிலை தான் என்னை வெளியே வரவே வரவே விடமாட்டேன்றதுன்ற மாதிரி பலதரப்பட்ட அந்த சூழ்நிலைகள் இவர்களை எந்த ஒரு விஷயத்தையும் ஃப்ரீடமாக பண்ண விடாது. அதனால தான் பெரும்பாலும் கன்னிராசிக்காரங்க இவர்கள் ஏதோ ஒரு மனக்குழப்பத்தில் இருக்கிற மாதிரியே இருப்பாங்க. நான்காம் இடத்தில் குரு பார்வை இருப்பதால் உங்களுக்கு இந்த வீடு மாற்றம், இடமாற்றம் இது இருக்கிறதுக்கான சிந்தனைகள் உண்டாகும். சரிங்களா? வீட்டுக்கு உள்ளே போகும்போதே ஏதோ ஒரு நெகட்டிவ் வைப்ரேஷன் மாதிரி தோணுது அப்படின்னா கண்டிப்பாக கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். எங்கள் வீட்டுக்குள்ளே போனாவே, இந்த கன்னிராசிக்காரர்களுக்கு நான் தெளிவாக சொல்கிறேன், வீட்டுக்குள்ளே போனாவே ஏதோ ஒரு ஒரு நெகட்டிவ் வைப்ரேஷன் மாதிரி இருக்குதுங்க, ஒரு நிம்மதியே இல்லை, வாக்குவாதங்கள், சண்டைகள்னு சொல்லி ஒரு தலை மேலே ஏதோ கல்லை தூக்கி வச்ச மாதிரி வீட்டுக்குள்ளே இருந்தால் ஒரு பாரமாக இருக்குது, வெளியே போனால் தான் கொஞ்சம் மைண்ட் ரிலாக்ஸாக இருக்குது அப்படின்னு சொன்னீங்கன்னா இருந்து அப்படி ஒரு சூழ்நிலை இருந்தால் சொல்லுங்கள் கமெண்ட் செக்ஷனில். அதே போல் ஜூலை பதினைந்தாம் தேதிக்கு பிறகு பெரிய அளவுக்கு எந்த பாதிப்புகளும் ஏற்படாது. பன்னெண்டாம் வீட்டு அதிபதி பதினொன்றில் வருவதால் நல்ல லாபம் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. ஆனால் பேசுகின்ற வார்த்தையில் முழுமையான கவனம் தேவை. சரிங்களா? கவனம் ரொம்ப தேவை கன்னிராசிக்காரர்களுக்கு பேசக்கூடிய வார்த்தைகளில். சரிங்களா? அதே போல் அந்த இடது கை வலி, கை கால் மூட்டு வலி, சரிங்களா, மற்றும் ஒற்றை தலைவலி, இதெல்லாம் தற்பொழுது ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதெல்லாம் இருந்தாலும் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இந்த சூழ்நிலை இது எல்லாமே உங்களுக்கு கொடுக்கும். அதே போல் முதலீடுகளை செய்யணும்னு நினைக்கிறவங்க உங்களுடைய சுய ஜாதகத்தை பார்த்து இந்த நேரம் காலகட்டம் எப்படின்றது தெரிஞ்சுட்டு தான் முதலீடு சார்ந்து எந்த ஒரு விஷயத்தையுமே நீங்கள் முடிவெடுக்கணும். வேறு அவசர முடிவுகள் இந்த நேரத்தில் எதுவுமே எடுத்து யாரை நம்பியும் அதிக பணத்தை போட்டுறக்கூடாது. பெரும்பாலும் கன்னிராசிக்காரர்களுக்கு ஸ்மார்ட் ஒர்க் தான் என்றைக்குமே கை கொடுக்கும். சரிங்களா? ஹார்ட் ஒர்க்கு நீங்கள் பண்ணலாம். பட் என்னென்னா ஹார்ட் ஒர்க்லேயே ஸ்மார்ட்டாக திங்க் பண்ணி நீங்கள் உங்களுடைய திட்டங்களை உள்ளே கொண்டு வர்றது அடுத்தடுத்த நல்ல முன்னேற்றத்தை உங்களுக்கு ஏற்படுத்தும். சரிங்களா? அதனால் கன்னிராசிக்காரர்கள் இந்த இடம் வாங்குறது, வீடு வாங்குறது, வாகனம் வாங்குறது இதற்கான சிந்தனைகளையும் முயற்சிகளையும் இந்த காலத்தில் எடுக்க தோணும், எடுப்பீங்க. அதில் வீடு இடம் வாங்குறதுல மட்டும் நீங்கள் கவனமாக இருக்கணும். நாலு பக்கமும் விசாரித்து தான் அதெல்லாம் வாங்கணும். வாகனம் வாங்கிட்டீங்க அப்படின்னா வாகனங்களில் ட்ராவல் பண்ணுறப்ப கவனமாக இருக்கணும். ஹெல்மெட் போடாமல் போகக்கூடாது. சரிங்களா? அதே போல் இந்த காலகட்டம் நடனம் கற்றுக்கொள்வதற்கான சிந்தனை வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. டான்ஸ் கிளாஸ் போகலான்னு தோணும். ஏன்னா சுக்கிரன் சுக்கிரன் வீட்டில் அமர்ந்திருப்பது, சுக்கிரன் வந்து சுக்கிரன் வீட்டிலே அமர்ந்திருப்பது இந்த கலை சார்ந்த ஆர்வத்தை அதிகப்படுத்தும் இந்த நேரத்தில். சரிங்களா? பாட்டு பாடணும்னு தோணும், டான்ஸ் பண்ணலான்னு தோணும். இந்த மாதிரி கலைத்திறன் சார்ந்து உங்களுக்கு ஆர்வம் அதிகரிக்க வாய்ப்புகள் இருக்குது. மேக்சிமம் இந்த கன்னிராசிக்காரர்கள் மீடியா ஃபீல்டில் நிறைய பேர் இருப்பாங்க. சரிங்களா? அந்த ஈர்ப்புத்தன்மை அவங்களுக்கு இருக்கும். எப்போவுமே அந்த வெளிச்சம் நம்ம மேலே படணும், அந்த பிரபலமாக நம்ம இருக்கணும் அப்படின்ற மாதிரி எல்லாரும் நம்மளை பார்க்கணும், பேர் புகழ் வரணும் அப்படின்ற ஒரு அந்தஸ்து இருக்கணும் அப்படின்ற எண்ணம் அதிகமாக கன்னிராசிக்காரர்களுக்கு இருக்கும். மனதில் தைரியம், தன்னம்பிக்கை பிறக்கக்கூடிய காலமாக இது இருக்க போகுது. கடன் கொடுத்தவர்களை கடன் கொடுத்தவர்கள் கடனை திருப்பி கேட்பார்கள். அந்த கடனை திருப்பி கொடுக்கறதுக்கான சிந்தனைகள் இந்த நேரத்தில் மேலோங்கும். சரிங்களா? சுக்கிரன் சுக்கிரனுடைய அந்த வலுவான அமைப்பு எப்படின்னா உங்களை அழகுபடுத்தி கொள்ளக்கூடிய எண்ணங்களை தோற்றுவிக்கும். இன்னும் நம்ம கொஞ்சம் அழகாக மாறணும் அப்படின்ற மாதிரி எண்ணம்லாம் இந்த நேரத்தில் தோணும். மாணவர்களுக்கு, கன்னிராசியில் உள்ள மாணவர்களுக்கு படிப்பில் படிப்படியான முன்னேற்றங்கள் தோன்றும். படிப்பினுடைய அருமை என்னன்றது தெரியக்கூடிய காலகட்டம். சரிங்களா? இருபத்தைந்து வயது முதல் நாற்பது வயதுக்குட்பட்டவர்களுக்கு அலைச்சல்கள் இருக்கக்கூடிய காலமாக இது இருக்கும். சரிங்களா? நண்பர்கள் வியா நண்பர்கள் கூட்டு தொழிலில் சேர்ந்து இருக்காங்க அப்படின்னா, உங்களுடைய பிஸ்னஸில் நண்பர்கள் இருக்காங்கன்னா அதில் கவனம் தேவை. இந்த நேரத்தில் கோபப்படுவது, உணர்ச்சி வசப்படுறதெல்லாம் தடுக்கணும், தவிர்ப்பது நல்லது. நிதானம், பொறுமை தான் கடைபிடிக்கணும். ஐயா, கன்னி ராசிக்காரர்கள் பெரும்பாலும் இந்த நட்பு வட்டாரங்களுக்கு கொஞ்சம் அதிக இம்பார்ட்டன்ட் தருவீங்க. சரிங்களா? ஃபேமிலிக்கு அதிக இம்பார்ட்டன்ட் தரதை விட நட்பு வட்டாரங்கள், ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள், வெளியே பழகக்கூடிய நபர்கள், இவர்களுக்கு தான் கொஞ்சம் அவங்க அவங்களுடைய எண்ணிக்கை தான் உங்களுக்கு உங்களை சுற்றி அதிகமாக இருக்கும். சரிங்களா? அதே போல் ஒரு இடத்துல க ஒரு இடத்துல கலகலப்பாக இருக்கிறாங்க அப்படின்னாவே அது காரணம் நீங்களாக இருப்பீங்க. நல்லா காமெடி சென்ஸ் அதிகமாக இருக்கும், எல்லாத்தையும் சிரிக்க வைப்பீங்க, எல்லாம் பண்ணக்கூடிய திறமை உள்ள நபர்கள் தான் நீங்கள். அப்படிப்பட்ட கன்னிராசிக்காரர்கள் தான் தற்போதைய காலகட்டம் இந்த நான் ஆரம்பத்தில் சொன்ன பாருங்க, தொடர்ந்து வரக்கூடிய தடையும் தாமதமும் தான் இவங்களை வந்து அப்படியே டல்லாக்கிடுது. உற்சாகமாக இருந்தவங்க கூட அப்படியே சோகமானது காரணம் என்னன்னா ஏற்பட்ட தடையும் தாமதமும் தான். ஐயா, இங்கே ஒவ்வொருத்தர் சுயஜாதகமும் ஒவ்வொரு பலன்களை சொல்லும். கன்னிராசிக்காரர்கள் கடந்த காலகட்டம் எப்படிலாம் நீங்கள் ஃபேஸ் பண்ணி வந்தீங்கன்றது உங்களுக்கே தெரியும். நம்பிக்கை துரோகத்தை கண்டிப்பாக பார்த்துருப்பீங்க. சரிங்களா? நம்ப வைத்து சில இடங்கள்ல உங்களை ஏமாற்றிருப்பாங்க. என்றைக்குமே வியாபாரம், தொழில், தனிப்பட்ட வாழ்க்கைன்னு சொல்லி எது வந்தாலும் யார் எதுக்காக பேசுகிறாங்கன்றதை திங்க் பண்ணக்கூடிய நபராக நீங்கள் இருக்கணும். இது உங்கள் லைஃப் ஃபுல்லாக நீங்கள் மைண்டில் வச்சுக்கோங்க. ஒரு விஷயம் உங்கள்கிட்ட பேசுகிறாங்கன்னாவே எதை எதை மனசில் வச்சுட்டு பேசுகிறாங்கன்னு நீங்கள் ஆப்போசிட்டில் இருக்கக்கூடிய நபரை முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் கணிக்க கற்றுக்கணும். ஏன்னா நான் அது ஏன் உங்களுக்கு தெளிவாக நான் சொல்கிறேன் அப்படின்னா, ஐயா கன்னிராசிக்காரங்க அன்பு பாசத்திற்கு ஏங்கக்கூடிய நபராக இருக்கிறதுனால ஒருவேளை அந்த அன்பு பாசத்தை வச்சு உங்களை ஏமாத்தணும்னு நினச்சாங்கன்னா ஈஸியாக ஏமாத்திடுவாங்க. இது எந்த அளவுக்கு உண்மைன்றது இந்த கன்னிராசியில் பிறந்தவர்களுக்கு தான் தெரியும். அதுவும் ஒரு குறிப்பிட்ட வயதை தாண்டிய வாழ்க்கை அனுபவத்தை பார்த்த நபர்களுக்கு தான் தெரியும். குலதெய்வ வழிபாடு நிச்சயம் தேவை. எப்போவுமே மாதத்திற்கு ஒரு முறையாவதும் உங்களுடைய பாதம் கோவில், குலதெய்வ கோவிலில் படணும். குலதெய்வத்தின் ஆலயத்தில் உங்கள் பாதம் பட வேண்டும். சரிங்களா? அதே போல் புதன்கிழமை தோறும் நரசிம்மரை இந்த காலகட்டம் வழிபடுவது உங்களுக்கு நல்ல பலன்களையும் முன்னேற்றத்தையும் கொடுக்கும். சரிங்களா? இந்த நேரம் உங்களுக்கு அந்த அதிர்ஷ்ட நிறம்னு எடுத்துட்டிங்கன்னா ப்ளூ கலர், நீல நிறம், நீல நிறம் உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய நிறமாக இருக்கும். எந்த இடத்துலனாலும் அந்த நீல நிறத்தை கொஞ்சம் யூஸ் பண்ண பாருங்கள், ட்ரை பண்ணி பாருங்கள். சரிங்களா? அதே போல் நீங்கள் பல விஷயங்களில் நம்பி நம்பி ஏமாந்தது தான் மிச்சமாக இருக்குது. அதனால் இனி வரக்கூடிய காலம் நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகள், செய்யக்கூடிய செயல்கள், இதில் எல்லாத்துலேயுமே மனத்தெளிவை வைத்துக்கொண்டு உங்களுக்கான டார்கெட்டை கரெக்டாக நீங்கள் சூஸ் பண்ணணும். இங்கே அதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம். பெரும்பாலும் கன்னிராசிக்காரங்க அவங்களுக்கான ரூட்டை கரெக்டாக செலக்ட் பண்ணிடுறீங்க, பயணம் பண்ண ஆரம்பிச்சிடுறீங்க. ஆனால் ஆனால் நீங்கள் அந்த பயணத்தை முழுமையாக அடைஞ்சு சக்ஸஸ் அடையிறதுக்குள்ளே தான் திசை மாற்றப்படுகிறீர்கள். ம கவனச்சிதறல் ஏற்பட்டு திசை மாற்றப்படுகிறீர்கள். ஐயா, இந்த உலகத்தில் பலவிதமான ப்ராப்ளம் எல்லா நாடுகள்லையும் நடந்துட்டுருக்கு, சரிங்களா? ஒவ்வொரு ஊர்லேயும் ஒவ்வொரு நாட்டிலையும் பலதரப்பட்ட பிரச்சனைகள் இருக்குது, கஷ்டங்கள் இருக்குது, சோகங்கள் இருக்குது. ஏன் இந்த பதிவை பார்க்கக்கூடிய உங்களுக்கும் பலதரப்பட்ட ப்ராப்ளம் எல்லாருக்குமே இருக்குது. இதையெல்லாம் தாண்டி தான் இந்த உலகத்தில் போராடி தான் நம்ம வாழ்ந்துட்டுருக்கோம். அப்போ போராடி வாழக்கூடிய இந்த வாழ்க்கையில் நீங்கள் இன்றைய நாள் நல்லதை எப்படி அடையலான்றத தேடல் தான் உங்களுக்கு இருக்குது. அப்போ நீங்கள் இன்றைக்கி நான் இதை சில பதிவுகளில் இந்த பாயிண்ட்டை நான் சொல்லியிருப்பேன். ஐயா, இன்றைக்கி உங்கள் மனசில் என்ன நினைக்கிறீங்களோ, இன்றைக்கி எந்த பாதையில் கால் வைக்கிறீங்களோ, இன்றைக்கி எப்படி உணவு முறைகளை நீங்கள் எடுத்துக்கிறீங்களோ, நீங்கள் இன்றைக்கி எந்த மாதிரி சிந்தனைகளை உங்கள் மனசுக்குள்ளே கொண்டு வரீங்களோ, இன்றைக்கி நீங்கள் எந்த மாதிரி வார்த்தைகளை பயன்படுத்துகிறீங்களோ, இவை அனைத்தையும் உங்களுடைய எதிர்கால சந்ததியும் அனுபவிக்கும். இது நம்ம என்றைக்குமே மறந்துடக்கூடாது. இன்றைக்கி நம்ம இருக்கிறோம், நம்ம என்ன வேணாலும் பண்ணிட்டு இருக்கிற காலம் வரைக்கும் ஜாலியாக என்ன வேணாலும் செஞ்சுக்கலாம்னு நினச்சிடவே கூடாது. வாழக்கூடிய காலம் ஒழுக்கம் தேவை, உங்களுக்கான விதிமுறைகள் தேவை, உங்களுக்கான கடமைகளை நீங்கள் சரியாக செய்கிறதுக்கான முயற்சிகளை எடுக்கணும். இங்கே அவங்க இதை பேசுகிறாங்க, இதை அதை பேசுகிறாங்க. ஏன்னா அந்த கன்னி ராசிக்காரங்க பெரும்பாலும் பாருங்கள், யாராவது ஏதாவது ஒன்று பேசுனாவே நீங்கள் ஒரு டிஸ்டர்ப் ஆயிடுவீங்க. ஏன்னா உங்களை சுற்றி அதிக டாக் இருக்கும். எப்படிப்பட்ட டாக் இருக்கும், பேச்சு இருக்குன்னு கேட்டிங்கன்னா கற்பனை பேச்சு அதிகமாக இருக்கும் கன்னிராசிக்காரர்களை சுற்றி. அதாவது இந்த கிசு கிசுன்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி இல்லாத பொல்லாத அது இதுன்னு உங்களை பற்றி வாய்க்கு வந்த மாதிரிலாம் பேசி பேசி உங்கள் பேரை கெடுத்து விட்ருப்பாங்க. இது உங்களுக்கு வந்து சில நேரங்களில் பா காது கேட்கும்போது உங்களுக்கே மைண்ட் டிப்ரெஷனாக இருக்கும், என்னப்பா நம்மளை பற்றியே பேசிகிட்டு இருக்காங்க அப்படின்ற மாதிரி தோணும். இது வேறு யாரும் இல்லை, சொந்த பந்தங்கள்லையோ நண்பர்கள்லையோ உங்கள் நீங்கள் ஒரு காலத்தில் பழகிய நபர்கள் தான். நீங்கள் ஒரு காலத்தில் பழகிய நபர்கள் தான் இன்றைக்கி இந்த மாதிரி வேலைகள்லாம் பார்க்குறது. இதனால் என்ன ஆகுது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு டோட்டலாக சில நேரத்தில் மைண்ட் டிப்ரெஷனில் உங்களுடைய வேலைகளை சரியாக முடிக்க முடா முடியாமல் போயிடுது, உங்களுடைய வெற்றி இலக்கை அடைய முடியாமல் போயிடுது. திரும்பவும் சொல்கிறோம், புதன்கிழமை நரசிம்மர் வழிபாடு சக்தி உங்களுக்கான சக்தியை அதிகப்படுத்தி கொடுக்கும். கன்னிராசிக்காரர்கள் எந்த இடத்துல போய் நின்னாலும் மற்றவருடைய பார்வை உங்கள் மேலே விழுறதை நீங்கள் பார்ப்பீங்க. ஆமாம், நிறைய பேருடைய பார்வை உங்கள் மேலே விழும். உங்களுக்கே தெரியாமல் பல பேருடைய கெட்ட பார்வைகள் உங்கள் மேலே விழ வாய்ப்புகள் இருக்குது. எப்போவுமே நீங்கள் பாசிட்டிவாக ஸ்ட்ராங்காக இருங்க, சரிங்களா? யார் வந்து எந்த மாதிரி பார்வைகள் பார்த்தாலோ பேசினாலோ உங்களுக்கு கெட்டதை நினச்சாலோ எதுவுமே உங்களுக்கு அஃபெக்ட் பண்ணாமல் இருக்கணும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா நீங்கள் ஸ்ட்ராங்காக இருக்கணும். நீங்கள் ஸ்ட்ராங்காக இருந்தீங்க அப்படின்னா எந்த கெட்ட விளைவுகளும் உங்களை நெருங்காது. நீங்கள் எவ்வளோ நல்லவராக இருந்தாலும் பரவாயில்ல, ஆனால் வீக்காக இருந்தீங்கன்னா ஈஸியாக உங்களை வந்து அஃபெக்ட் பண்ணிட்டு போயிடுவாங்க, அட்டாக் பண்ணிட்டு போயிடுவாங்க. கன்னிராசிக்காரர்கள் உங்கள் மனதை நோகடிக்கக்கூடிய பல விஷயத்தை பண்ணியிருப்பாங்க, லைஃப்பில் பேசியிருப்பாங்க. அதனால தான் நீங்கள் மனசு உடஞ்சி போய் உட்காந்துட்டு இருக்கீங்க. ஆனால் அந்த அளவுக்கு மோசமான காலகட்டம்லாம் இல்லை, ஓரளவுக்கு நல்ல ஒரு காலகட்டம் தான் இது. நீங்கள் முன்னேற வேண்டிய காலகட்டம் தான். எப்பவும் போல் லைஃப்பை நீங்கள் அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகக்கூடிய காலகட்டம் தான். நீங்கள் ரொம்ப பயப்பட்டு இதுக்காக மெனக்கெட்டு நீங்கள் அதிக நேரத்தையும் அதிக பணத்தையும் எங்கேயும் எதுக்கும் செலவு பண்ணணும்னு அவசியம் இல்லை. மைண்டை ரிலாக்ஸாக வச்சுக்கோங்க, குலதெய்வ வழிபாடை பண்ணுங்க, சரியான நேரத்துக்கு உணவுகளை எடுத்துக்கோங்க, உங்களுடைய சுயஜாதகத்தில் என்ன நடக்குதுன்றதையும் ஒரு வாட்டி தெளிவாக பார்த்துக்கோங்க. ஐயா, உங்களுக்கான வாழ்க்கைக்கான நான்கு திசைகளிலையும் உங்கள் பார்வை இருந்துருச்சு அப்படின்னா எல்லா விஷயத்துலையுமே ஒரு சில ஒரு சில முன்னேற்பாடுகள் நீங்கள் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா, இப்போ ஒன்றும் இல்லை, இப்போ உங்கள் லைஃப்பில் கடன் பிரச்சனை இருக்குன்னு வைங்க. கடன் பிரச்சனை தீர்வதற்கான அடிப்படையில் மாற்றம் எங்கே தேவை அப்படின்னு சொல்லி பார்த்தா, இனி கடன் பிரச்சனை வளரக்கூடாது. முதல்ல நீங்கள் இப்போ இருக்கிற கடனை கட்டுறீங்க கட்டலுன்றது அடுத்த பட்சம். இருக்கக்கூடிய கடனை தாண்டி அதிக கடன் வரக்கூடாது. அதற்கான முடிவுகளை தான் முதல்ல நீங்கள் எடுக்கணும். அப்புறம் தான் இருக்கிற கடனை அடைக்கிறதுக்கான முடிவு. ஏன்னா இப்போ ஒன்றும் இல்லை, இப்போ இருக்கிற கடனை அடைக்கணும்னு வேறு இடத்துல போய் இதை விட பெரிய கடன் வாங்கினீங்கன்னா கடன் பிரச்சனை முடிஞ்சிருந்ததா அர்த்தமா? கிடையாது. அது இன்னும் அதிகமாகிட்டு போகுதுன்னு தான் அர்த்தம். சரிங்களா? அப்போ எடுக்கிற முடிவு அடிப்படையிலே சரி பண்ணக்கூடிய முடிவாக இருக்கணும். கன்னிராசிக்காரர்களை பொறுத்தளவுக்கு என்றைக்குமே அப்போதைய சொல்யூஷன் தேடுறது டைம் வேஸ்ட் உங்களுக்கு. எப்போ நீங்கள் நிரந்தர சொல்யூஷன் தேடுறீங்களோ அப்போ தான் லைஃப் அடுத்த கட்டத்துக்கு போகும். சரிங்களா? ஏன்னா இப்போ நீங்களும் உங்கள் உங்களுடைய வாழ்க்கையில் எடுத்த முயற்சிகள், செய்த செயல்கள் இவை அனைத்திலும் சில நேரத்தில் வெற்றியும் பார்த்துருப்பீங்க, பல இடத்துல தோல்வியும் பார்த்துருப்பீங்க. ஆனால் அந்த தோல்வி உங்களுக்கு ஒரு அனுபவ பாடத்தை ஏற்படுத்தி கொடுத்துருக்கும். பெரும்பாலும் இந்த ராசிக்காரர்களுக்கு பார்த்தீங்கன்னா சிறு வயது கஷ்டமாக தான் இருக்கும். சரிங்களா? ஒரு முப்பது முப்பத்தஞ்சு வயசுக்கு மேலே தான் இவங்களுக்கு இந்த வாழ்க்கைனா என்னன்னே புரிய வரும். மனிதர்கள் எல்லாரும் எப்படிப்பட்டவர்கள், எந்த மாதிரி சொந்த பந்தம்னா எப்படி இருப்பாங்க, நண்பர்கள்லாம் எப்படி இருப்பாங்கன்றது அந்த வாழ்க்கை பாடத்தை அனுபவித்து பட்டு தான் தெரிஞ்சுக்குவாங்க. பட்டு தெரிந்து கொள்ளக்கூடிய நபர்களாக தான் இருப்பாங்க. சரிங்களா? ஆகவே இதெல்லாமே உங்களுடைய ராசிக்கான சில பண்புகள், குணங்கள் இது பெரும்பாலும் எல்லாருக்கும் இது ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் மேட்ச் ஆகும்னு நான் சொல்லலை. பெரும்பாலான நபர்களுக்கு மேட்ச் ஆகும். ஒரு சிலருக்கு இதன் இந்த குணங்கள் பண்புகள் மாறி இருக்கிறதுக்கான வாய்ப்புகளும் இருக்குது. சரிங்களா? ஆகவே நீங்கள் ஒரே ஒரு விஷயத்தை தான் மைண்டில் வச்சுக்கணும் கன்னிராசி நண்பர்களே. அதிகமான ட்ரீம், அந்த கனவு லைஃப்பை அதிகமாக யோசிக்கக்கூடிய நபர்கள் நீங்கள். இப்படி இருக்கணும், அப்படி இருக்கணும், இந்த மாதிரி ட்ரெஸ் பண்ணணும், இப்படி மேக்கப் பண்ணணும், இந்த மாதிரி பேசணும், இப்படி நடந்துக்கணும்னு சொல்லி பலவிதமான கற்பனைகள் உங்கள் மனசில் இருக்குது. கற்பனைக்கான நபர்கள் நீங்கள். அந்த கற்பனையை நடைமுறையில் சாத்தியமாக்கணும்னா அதற்கு தகுதியுள்ள மனி மனிதராக நம்ம இங்கே வளர்த்துக்கணும். ஒன்றும் இல்லை, எவ்வளோ பெரிய இடத்த வேணாலும் நீங்கள் அடையலாம், தப்பே இல்லை. ஆனால் அதற்கான தகுதியை நம்ம வளர்த்துக்கணும், அவ்வளோதான். இங்கே எல்லோரும் சமம் தான். யாரும் மேலே கீழே இந்த இடத்துக்கு இவங்க தான் வரணும், இவங்க தான் வரக்கூடாது அப்படிலாம் எதுவும் கிடையாது. யார் வேண்டுமானாலும் தன்னுடைய முயற்சியால் தன்னுடைய சிந்தனையால் நல்ல ஒரு இடத்துக்கு வரலாம். கன்னிராசிக்காரர்களை பொறுத்தளவுக்கு அந்த ஒரு விஷயந்தான். இன்றைக்கி இருக்கக்கூடிய பிரச்சனை, ப்ராப்ளம், கடன் பிரச்சனை, மனதளவில் பிரச்சனை, எந்த அளவுக்கு உங்கள் ஆழ் மனசில் விதைச்சிட்டே இருக்கீங்களோ அந்த அளவுக்கு அடுத்த கட்டம் நீங்கள் வளர விடாமல் அதுவே உங்களை போட்டு அழுத்திக்கிட்டே இருக்கும். அதனால் அந்த ஒரு விஷயத்தில் கவனத்தை செலுத்துங்க. இனி வரக்கூடிய காலத்தை உங்களுக்கான காலமாக அமைச்சுக்கோங்க. நிச்சயமாக கன்னிராசிக்காரர்களுக்கு இனி யாவும் நல்லதே நடக்கும். இந்த ஒரு பதிவு உங்களுடைய மனதில் ஒரு தெளிவை ஏற்படுத்தியிருக்கும். இப்போ ஒரு மைண்டு டிப்ரெஷன்லேருந்து கொஞ்சம் வெளியே வந்த மாதிரி உங்களுக்கு தோணும். நான் திரும்ப சொல்கிறேன், அனைவருக்குமே கடவுள் நல்ல ஒரு வாழ்க்கையை கொடுக்க தான் போகிறாரு. சரிங்களா? உங்களுடைய எண்ணங்கள் உங்களுக்கு நல்லதை கொண்டு வந்து கொடுக்க தான் போகுது. கடவுள் யாருன்னு நினைக்கிறீங்க? நம்மளுடைய எண்ணங்கள் தான் கடவுள். நல்லா புரிஞ்சுக்கோங்க. இறைவன் யாருன்னா நீங்கள் என்னென்ன நீங்கள் சிந்திக்கக்கூடிய சிந்தனைகளும் உங்கள் மனதில் ஏற்படக்கூடிய இந்த அதிர்வலைகளும் தான் இறைவன். சரிங்களா? அதனால தான் சொல்லியிருக்காங்க, தூணிலும் இருப்பார் துரும்பிலும் இருப்பார் அப்படின்னு. சரிங்களா? எல்லா இடத்துலையும் அதிர்வலைகள் இருக்குது. அந்த அதிர்வலைகள், அதில் நல்ல அதிர்வலைகள் தான் இந்த இறைவன். அந்த நல்ல அதிர்வலைகள் உங்களை அஃபெக்ட் பண்ணுதுனாவே இறைவனுடைய அருள் உங்களுக்கு கிடைக்குதுன்னு தான் அர்த்தம். ஆகவே இந்த பதிவை உங்கள் நண்பர்கள் உறவினர்கள் எல்லோருக்குமே ஷேர் பண்ணுங்கள். அடுத்த பதிவில் நம்ம எந்த ராசிக்காரர்களை பற்றி பார்க்கலான்றதையும் சொல்லுங்கள். சரிங்களா? நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.